Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் Theeyavar Kulai Nadunga. இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துடலாம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள், ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. எழுத்து இயக்கம் புதுமுக இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மணன், புதுமுக இயக்குனர். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா எழுத்தாளர் ஒருவர் ஒரு கார்ல போய்கிட்டு இருக்காரு. அவங்க பொண்ணுகிட்ட வந்து போன் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது அவரை வந்து ஆஹ் ஒரு வண்டி வண்டி ஒண்ணு இடையில இடிக்க வருது. டக்குன்னு அவர் போய் ஒரு இதுல இடிச்சிடுறாரு. இடிச்ச உடனே ஒரு மாஸ்க் போட்ட ஒருத்தர் இறங்கி அவரை வந்து கழுத்துல வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறமா அங்கிருந்து தான் படம் ஆரம்பமாகுது. கேளம்பாக்கம் அந்த ஏரியா லிமிட்ல தான் இந்த கொலை நடந்திருக்கு. அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் அவர்கள், மகுடபதி அவருடைய கேரக்டர் பேரு. அவர் தான் இந்த கேஸை வந்து விசாரணைக்கு எடுக்கிறாரு. இந்த கதை இந்த பக்கம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள், ஆட்டிசம் குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடம் எடுக்கிற டீச்சர் மாதிரி ஒரு ஒரு ஸ்கூல்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஹீரோ இன்னொருத்தர் ஹீரோ ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ தெரப்பி கொடுக்குற அப்படி இப்படின்னு அவர் ஒரு வேலை பார்க்குறாரு. அவரை வந்து இவங்க வந்து ஹீரோயின் வந்து மேட்ரிமணியில பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணாங்களா இல்லையாங்கிறது இது ஒரு கதை. இந்த பக்கம் அர்ஜுன் அவர்கள் வந்து இந்த கொலைகேசை கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறது இந்த பக்கம் ஒரு கதை. அந்த கதைக்கு இந்த கதைக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா, இந்த கொலையை பண்ணது யாரு, மறுபடியும் ஒரு கொலை ஒண்ணு நடக்குது இன்டர்வல் பிளாக்ல, இந்த கொலையெல்லாம் பண்ணது யாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த Theeyavar Kulai Nadunga படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா திரைக்கதை. கதை வந்து பாத்தீங்கன்னா நல்ல கதை. ஒரு மர்டர் நடக்குது, அந்த மர்டரை பண்ணது யாரு, அந்த கொலையை பண்ணது யாருங்கிறது கதை. இதை வந்து திரைக்கதையில இயக்குனர் தினேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுவாரஸ்யப்படுத்த தவறி விட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்குது. படம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷமா எட்டு நிமிஷமா தான் நினைக்கிறேன். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி இருக்கு, செகண்ட் ஹாப்பும் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி இருக்கு. அதே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து போலீஸா நடிச்சிருக்காரு. போலீஸ்னா நம்ம என்ன போலீஸ்னால யூனிஃபார்ம் தானே கெத்து. ஒரு ஷாட்ல கூட ஒரு சீன்ல கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் போடவே இல்லை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்லறை மேல ஒரு பொண்ணு இறந்துருப்பாங்க. அந்த பொண்ணோட கல்லறை மேல படுத்து ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. ஷூ காலோட படுத்திருக்காங்க, அதாவது செப்பலோட படுத்திருக்கிறாங்க ஒரு கல்லறையில. அவங்களுக்காக தான் இவங்க சில விஷயங்கள் பண்றாங்க கதையில. அதை வந்து அதை ரிவீல் பண்ண முடியாது இந்த இடத்துல. அவங்க கல்லறையில இவங்க மேல படுத்திருக்கிறாங்க, கல்லறையில படுத்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, செப்பலோட ஷூவோட படுத்திருக்கிறாங்க. அதை யாருமே கவனிக்கலையான்னு தெரியல. அது ஒரு மைனஸ் தான் என்னை பொறுத்தவரை. அது ஒரு மைனஸ். இவர் யூனிஃபார்ம் போடாதது ஒரு மைனஸ். ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இத்தனைக்கு படம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் தான். ஆனா ரொம்ப நேரம் ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஓடுற மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னொரு மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட பின்னணி இசை. அதாவது அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, மியூசிக் டைரக்டர் என்ன நினைச்சிருப்பாருன்னு நான் ஒரு ஒரு யூகத்துல சொல்றேன். டைரக்டர் நீங்க மட்டும்தான் சொதப்புவீங்களா, நான் சொதப்ப மாட்டேனான்னு சொல்லிட்டு அவர் எல்லா இடத்துலயுமே மியூசிக் வாய்ச்சிருக்காரு. இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வாய்ச்சிருக்காரு. ரெண்டு கேரக்டர் பேசுறாங்க, அதாவது தங்கத்துரையும் அர்ஜுன் அவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷும் இவங்களும் பேசுறாங்க. பேசும்போது கூட அவர் மியூசிக் வாசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப அவங்க பேசுறது எப்படி எப்படி காதுக்கு கேட்கும், அவங்க என்ன டைலாக் பேசுறாங்கிறத கேட்க மாட்டேங்குது. எல்லா இடத்துலயுமே இசையமைப்பாளர் வந்து வாய்ச்சிருக்காரு. அதுதான் இந்த படத்துக்கு வந்து இருக்கிற மைனஸ்லயே மிகப்பெரிய மைனஸ் அதுதான். இயக்குனர் ஒரு பக்கம் திரைக்கதையில சொதப்பல் பண்ணியிருந்தாலும் இசையமைப்பாளர் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மியூசிக் நல்லா வாசிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு போயிருந்திருக்கும். இவர் வந்து என்னன்னா ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வாய்ச்சிருக்காரே தவிர கரெக்டா வாசிக்கல, பேசிக்கிட்டு இருக்க எல்லா இடத்துலயும் வாய்ச்சி சொதப்பிருக்காரு. அது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட சினிமாட்டோகிராபி ஒளிப்பதிவு வந்து பாத்தீங்கன்னா ஓகேவா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த Theeyavar Kulai Nadunga திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே நானே சொல்லிட்டேன் நிறைய விஷயத்த, எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் பண்ண இந்த ரிவ்யூ திரை விமர்சனம் Theeyavar Kulai Nadunga படத்தோட திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், Kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து எழுதுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.